இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, சாம்பார் சாதம், தயிர் சாதம் இது கூடலாம் சேர்ந்து சாப்பிட ஒரு சுவையான சைட் டிஷ்ஷான வாழைக்காய் வறுவல் தான் செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க அதை எப்படி செய்கிறேன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ சூப்பரான சைட் டிஷ் வாழைக்காய் வறுவல் தயார். ஒரு மிக்சி ஜாரில் கால் கால் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு பச்சை மிளகா சேர்க்குறேன். ஒரு அஞ்சாறு பூண்டு பல் தோலோடு சேர்த்துக்கலாம். ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது கூடவே கொஞ்சம் உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பாக அரைக்க வேண்டாம், ஓரளவு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே அரை கப் ரவை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அரிசி மாவு எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது வாழைக்காய் எடுத்து இந்த சைஸில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதே இந்த மசாலாவோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரவை சேர்க்குறனால இந்த வாழைக்காய் நல்லா கிறிஸ்பியாக மொறுமொறுன்னு நல்லா வரும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் இது ஊறட்டும். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன், அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த வாழைக்காய் நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறத சாலோ ஃப்ரை தான் பண்ணுறோம். அதனால் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றினா போதும். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ சூடாகிடுச்சு. நம்ம பெரட்டி வச்சுருந்த வாழைக்காவை ஒவ்வொன்றா வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இது இப்போ வேகட்டும். சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வாழைக்காய் ஒரு சைடு வந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இதை இப்போ எடுத்துடலாம். இப்போ மொறு மொறு நல்லா சுவையான வாழைக்காய் வறுவல் தயார்.